அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது பாதுகாப்பு குறைக்கப்பட்டது ஏன்? அவருக்கு இதுவரை காலமும் எவ்வாறு பாதுகாப்பு வழங்கப்பட்டது? அதற்காக எவ்வளவு பணம் செலவழிக்கப்பட்டது தொடர்பான முழுமையான விவரங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னிலிருந்து அவருக்கு 180 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் விசேட அதிரடிப்படையினர், கொமாண்டோ மற்றும் இராணுவ சிப்பாய்கள் அவருக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது பாதுகாப்பை குறைத்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு இதுவரை காலமும் ஒவ்வொரு வருடமும் அவரது பாதுகாப்பிற்காக 326 மில்லியன் ரூபாய்கள் செலவழிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. இலங்கையின் மற்றைய முன்னாள் ஜனாதிபதிகளை விட மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சிறப்பம்சமாக பார்க்கப்படுகின்றார். ஏன்? அவருக்காக மட்டும்தான் அதிகளவான நிதி செலவழிக்கப்படுவதாக தற்பொழுது செய்திகள் வந்திருக்கின்றது. இலங்கையில் ஒவ்வொரு வருடமும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 1100 மில்லியன் ரூபாய் மக்கள் பணம் செலவழிக்கப்படுவதாகவும், அதில் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு 326 மில்லியன் ரூபாய் ஒவ்வொரு வருடமும் செலவழிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்தளவு சிறப்பு வாய்ந்தவராக அவர் பார்க்கப்படுகின்றார். ஏன் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது அவர் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு சிறப்பு வாய்ந்த தலைவராக பார்க்கப்படுகின்றார். அதனால் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் அதிகம் காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களை பாதுகாப்பது அரசின் கடமையாக காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிக்கு இருக்கும் உரிமைகளின் அடிப்படையில் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்காக 180 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் இராணுவ சிப்பாய்கள், கொமாண்டோக்கள் என அவரது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக கடமையில் இருந்தார்கள். பல வருடங்களாக அவரது பாதுகாப்புக்காக கடமையில் இருந்தார்கள். தற்போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இதனால் மக்களுடைய பணம் அதிகளவாக செலவழிக்கப்படுகின்றது, வீண்விரயம் செய்யப்படுவதாக அவர் அவதானித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை குறைத்திருக்கிறார். தற்பொழுது அவருடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எண்ணிக்கை 60ஆக வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சில தினங்களுக்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக இருந்த 116 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தமது கடமையிலிருந்து விலகினார்கள்.
இவர்கள் தற்பொழுது போலீஸ் கடமைகளுக்காக இடமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு வருடாந்தம் செலவிடப்பட்ட 326 மில்லியன் ரூபாய்கள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு 3 அரச வாகனங்கள், ஒரு அரச இல்லம் என்பன வழங்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது பாதுகாப்பு குறைக்கப்பட்டதன் விளைவாக பொதுஜன பெரமுன ஆனது பல்வேறு விமர்சனங்களை செய்து வருகிறது. பாதுகாப்பை குறைத்ததனூடாக அவரை நீங்கள் படுகொலை செய்வதற்கு முயற்சிக்கின்றீர்களா என அரசாங்கத்தை கேள்விக்குட்படுத்துகிறது பொதுஜன பெரமுன. இலங்கையில் பல வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருந்த பயங்கரவாத யுத்தத்தை வெற்றி கொண்ட தலைவராக இவர் பார்க்கப்படுகின்றார். அத்துடன் இலங்கையை இருமுறை ஆண்ட ஜனாதிபதியாக பார்க்கப்படுவதும் சிறப்பம்சமாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் 2005 முதல் 2015 வரை ஆட்சியில் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். இவருடைய ஆட்சியில் பல்வேறு வகையான அபிவிருத்திகள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கதாகும். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோவின் கீழ் எதிர்பார்க்கின்றோம். இது உங்கள் தகவல் அரங்கம். புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.